ஆண்டவர் நம்மிடத்துல எப்படிப்பட்ட ஒரு வீடை எதிர்பார்க்காங்க அப்படின்னு சொன்னா, என் வீடு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக இருக்கணும். எப்படி என் வீடு ஆசீர்வதிக்கப்பட முடியும்? என் பிள்ளைங்க ஐடி ஃபீல்ட்ல வேலை செஞ்சா 2 மாடி வீடு கட்டிடுவோம், ஒரு கார் வாங்கிடுவோம், எல்லாமே வீட்டுல இருக்கும், அப்பதானே அது ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு. எப்படி என் வீடு ஆசீர்வதிக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சா, ஆண்டவர் அழகா ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வீட்டை அந்த வீட்டு ஹவுஸ் ஓனரோட பேரை எழுதி போட்டிருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு சொன்னா, வசனத்தை குறிச்சுக்கோங்க, 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம். தேவனுடைய பெட்டியின் நிமித்தம் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. இந்த ஓபேத் ஏதோம்ங்கிற பேர்ல நம்ம பேரை போட்டு நம்ம என்ன செஞ்சிட வேண்டியதான், வாஸ்திர வேண்டிதான். தேவனுடைய பெட்டியின் நிமித்தம். இந்த சம்பவம் நமக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். தேவனுடைய பெட்டி யுத்தம் என்று வரும்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக நாடுகள் கோத்திரங்கள் எழும்பி நிற்கும் போது ஆண்டவர் என்ன சொல்லியிருப்பாங்க, நீ யுத்தத்துக்கு போகும்போது என்னுடைய உடன்படிக்கை பெட்டியை நீ தூக்கிட்டு போகணும், அது முன்னாடி போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏலியினுடைய காலத்துல உடன்படிக்கை பெட்டி பிடிக்கப்பட்டு போயிற்று அப்படின்னு சொல்லி நம்ம அறிவோம். அப்போ ஏலியின் 2 பிள்ளைகளும் அந்த நாள்ல இறக்குறாங்க. அப்போ ஏலி இந்த செய்தியை கேட்ட உடனே அப்படியே பின்னாடி விழுறாரு, கழுத்து எலும்பு உடைஞ்சு இறந்து போறாரு. அப்படி வாசிக்கிறோம். அப்ப அந்த உடன்படிக்கை பெட்டி அது என்ன செய்து பிடிக்கப்பட்டு போயிருது. அடுத்த சில சூழ்நிலையில யார் வீட்டுல வந்து இருக்குது, 3 மாசம் யார் வீட்டுல இருக்குன்னா ஓபேத் ஏதோமுடைய வீட்டுல இருக்குது. அந்த 3 மாசமும் ஓபேத் ஏதோமுடைய வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாராம். உடன்படிக்கை பெட்டி இன்னைக்கு என் வீடு ஆசீர்வதிக்கப்படணும்னு எனக்கு ஆசைதான். இந்த நம்ம தூத்துக்குடியில இருக்கிற இந்த சின்ன கிராமத்துல இருக்கிற என் வீடு ஆசீர்வதிக்கப்படணும்னு எனக்கு ஆசை. நான் உடன்படிக்கை பெட்டியை எப்படி நான் கொண்டு வந்து எங்க வீட்டுல வைக்க? உடன்படிக்கை பெட்டினா என்னன்னா, உடன்படிக்கை பெட்டி அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? தேவ பிரசன்னத்தை குறிக்கிறது. ஹல்லேலூயா. எந்த வீட்டிலெல்லாம் தேவ பிரசன்னம் எங்கெங்க வரும்? ஜெபிக்கிற வீட்டுல என்ன இருக்கும்? தேவ பிரசன்னம் இருக்கும். அப்போ எந்தெந்த வீடெல்லாம் ஜெபிக்கிற வீடா இருக்குதோ அந்த வீட்டையும் அந்த வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக 3 காரியம் இருந்துச்சு. என்னெல்லாம் இருந்துச்சு? ஒண்ணு, 10 கற்பனைகளை விரல்னால எழுதுன அந்த கற்பலகை அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள இருந்துச்சு. அது இன்றைக்கு நம்முடைய குடும்பத்துக்கு என்னதை கற்றுக் கொடுக்கிறது அப்படின்னு சொன்னா, அந்த கற்பலகைகள் வேத வசனம், வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்கிற வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு. ஹல்லேலூயா. வேத வசனத்திற்கு முதலிடம் கொடுக்கிற வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம தூசியை தட்டி நம்ம பைபிளை எடுத்துட்டு வர்றது இல்ல, இல்ல அப்ப மட்டும் என்ன வசனம் சொல்றாங்கன்னு சொல்லி திறக்கிறதுக்காக அல்ல. ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கிற வீடா இருக்கணும். வாசிக்கிறது மாத்திரம் இல்ல, அந்த வசனத்திற்கு நடுங்குகிறவர்களா இருக்கணும். அந்த நடுங்குகிறவர்களா மாத்திரம் இல்ல, அந்த வசனத்தின்படி அதை முதலிடம் கொடுத்து வசனத்தின்படி நம்முடைய குடும்பத்தை நடத்துகிறவர்களா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த உடன்படிக்கை பெட்டி இருந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட காரணம் தேவ பிரசன்னம் அங்கு இருந்தது. அந்த வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்கிற ஒரு காரியம். அடுத்தது பொற்பாத்திரத்துல மன்னா வைக்கப்பட்டிருந்த பொற்பாத்திரம் அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள இருந்துச்சு. அப்படின்னா என்ன? அந்த மன்னா எங்க உள்ளது அப்படின்னு சொன்னா, 40 வருஷ காலம் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை சமைக்கல, பாத்திரங்கள் வல, வெங்காயம் வெட்டல, தக்காளியை நறுக்கி வதக்கல, கடுகு பொரிய விடல, சூப்பரா தேனிட்ட பணியாரம் போல ஒரு சாப்பாடை ஆண்டவர் கொடுக்கிறார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, எத்தனை நாள்? 40 வருஷம் கொடுக்கிற அந்த மன்னாவை ஆண்டவர் அந்த பெட்டிக்குள்ள வச்சிருக்கிறார். எதற்காக அந்த மன்னா வைக்கப்படணும் அப்படின்னு சொன்னா, அந்த மன்னா அந்த குடும்பத்துக்கு நமக்கு சொல்லித் தருகிற காரியம் என்னன்னா விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கிறது. எப்பா, உன்னை 40 வருஷ கால அளவும் நான் உன்னை நடத்திட்டு வந்துட்டேன். வனாந்தரத்துல உனக்கு இப்படிப்பட்ட தேனிட்ட பணியாரம் போல ஒரு அப்பத்தை கொடுத்தேன், உனக்கு மன்னாவை கொடுத்தேன். இனியும் நான் உன்னை நடத்த வல்லமையுள்ள தேவன். உன் குறைவை நினைச்சு, உன் எதிர்காலத்தை நினைச்சு, உன் பிள்ளையுடைய எதிர்காலத்தை நினைச்சு நீ விசுவாசத்தை இழந்துராத, நம்பிக்கையை இழந்துராத. அதற்கு அதை நினைப்பூட்டும்படிதான் இந்த பொற்பாத்திரத்திலே இந்த மன்னா என்ன செய்யப்படுது, வைக்கப்படுது. இன்னொரு காரியத்தை அதை நமக்கு நினைவுபடுத்துது. என்ன காரியம்னா, நீ பின்னாடி திரும்பி பாரு, 40 வருஷம் நான் உன்னை நடத்தி வந்த பாதைய நீ திரும்பி பாரு. அந்த மன்னா உனக்கு விழுந்துச்சுல, எதற்காக இதை நீ நினைப்பூட்டும்படி நான் வச்சிருக்கிறேன். உன்னை நடத்தி வந்த பாதையை நினைச்சு பாரு, இல்லாட்டா நீ மறந்துருவ. மன்னா அதை பார்த்தோன்னே, ஆமா இல்ல, ஆண்டவர் நம்மளை நடத்திட்டு வந்தார்ல, 40 வருஷம் நமக்கு இந்த சாப்பாடை கொடுத்தாருல. நிறைய நேரத்துல பெண்களாகிய நாம் அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்து விசுவாசமே இல்லாதது போல முக்கில உளுந்து உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிருவோம். இல்ல, போட்ட திருவள்ளுவர் கொண்டைய கூட அன்னைக்கு என்ன செய்ய மாட்டோம், கலத்தவே மாட்டோம். போட்ட அந்த அழுக்கு நைட்டி தான். என்னக்கா ஒரு மாதிரி இருக்கிறீங்களே, ஏன்க்கா கேக்குறிய, உலகமே இடிஞ்சு என் தலையில விழுந்த மாதிரியும் அதுல என் கொண்டை மட்டும் தப்புன மாதிரியும் அப்படி ஒரு கோலத்துல நம்ம என்ன செய்வோம், இருப்போம். ஆண்டவர் சொல்றாரு, கடந்து வந்த பாதையெல்லாம் நான் உன்னை நடத்தினேன் இல்ல, எத்தனை வருஷம் உன்னை நடத்தினேம்மா, உன்னை எவ்வளவு அழகா நடத்தினேன், உனக்கு திருமணத்துல எவ்வளவு உதவி செஞ்சேன், யார் உனக்கு மாப்பிள்ளை பாப்பா நினைச்சிட்டு இருக்கும்போது நான் செஞ்சேனேப்பா, உனக்குரிய எல்லா காரியத்தையும் நான் நடத்தி வச்சேனே, எத்தனையோ பேர் பிள்ளை இல்லாம இருக்கும்போது உனக்கு கற்பத்தின் கனியை கொடுத்தேனே, வீடை கொடுத்தேனே, உணவை கொடுத்தேனே, எல்லாத்தையும் கொடுத்தேனே, அதை நினைச்சு பாரு.
ஈஸியா நம்ம முறுமுறுத்துருவோம். எதுக்காகனா ஒரு காரியம் இல்லைனாலும் முறுமுறுத்துக்கிட்டே இருக்கிறதா நம்ம வேலை. ஒரு நாள் இட்லி சப்பி போயிருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம உளுந்த கொஞ்சம் கூட போட்டிருப்போம், ஆனா அதை ஒத்துக்கிட மாட்டோம். அவன் வீட்டுக்கார் சாப்பிடும்போது என்னம்மா இட்லி இப்படி இருக்குது சப்பி போய், நீங்க வாங்கிட்டு வந்து உளுந்து சரியில்லை, அல்லது நீங்க வாங்கிட்டு வந்து அரிசி சரியில்லை சொல்றோமா இல்லையா? சின்ன சின்ன காரியத்துக்கு கோரம் முறுமுறுக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, உங்களையும் என்னையும் ஆண்டவர் நடத்தி வந்திருக்கிற வழிகளை நினைச்சோன்னா நன்றி சொல்லாம இருக்கவே முடியாதுங்க. நன்றி சொல்லாம இருக்கவே முடியாது. நேத்து என்னோட சொந்த அக்கா தான் எனக்கு ஃபோன் பண்ணா, ஜெப குறிப்பா சொன்னா. என்னுடைய அக்கா பையனுக்கு 15 வயசுல கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த கிட்னி 15 வயசுல ஃபெயிலியர் ஆகி 15 வருஷம் அவளுடைய கிட்னியை வச்சு, அக்காவுடைய கிட்னியை வச்சு நல்லா இருந்தான். இப்போ அந்த கிட்னி செயலிழந்துருச்சு. இப்போ அவனுக்கு டயாலிசிஸ், ரத்தத்தை சுத்திகரிக்கிற ஒரு வாரத்துக்கு 2 முறை சுத்திகரிச்சு கொண்டே இருக்கிறாங்க. மதியானம் ஆஸ்பத்திரிக்கு போனால் 6 மணி நேரம் உடம்புக்குள்ள இருக்கிற ரத்தம் எல்லாம் பக்கத்துல இருக்கிற மிஷினுக்குள்ள போகும். அதுல இருக்கிற தேவையில்லாத காரியங்கள்லாம் எடுத்துட்டு சுத்தப்படுத்தி உடம்புக்குள்ள வரும். அந்த உடம்பு தொட்டா நெருப்பு மாதிரி கொதிக்கும். இப்படிப்பட்ட ஒரு சரீர பலவீனத்தோடு தம் பிள்ளைய வச்சிட்டு இருக்கிறான். அப்போ டாக்டர் சொல்லியிருக்கிற காரியம், ஒரு நாளைக்கு 800 ml தண்ணி தான் குடிக்கணும். 800 ml coffee tea அடக்கம், தண்ணி அடங்கும், சாம்பார் அடங்கும், என்னென்ன காரியம், வெள்ளரிக்காய் சாப்பிட்டா கூட அதுல தண்ணி சத்து இருக்கு, அதுவும் அடங்கிதான் 800 ml தண்ணி தான் குடிக்கணும். அவ சொல்றா, பாப்பா ரொம்ப வெயிலா இருக்கிறதுனால வீட்டில் அந்த கரண்ட்டும் சரியா வராம ஏசியும் ஒர்க் ஆகல, வெயிலா இருக்கிறதுனால தண்ணி அவனுக்கு ரொம்ப தாகமா எடுக்குது. தண்ணியை குடிச்சோன்னா அடுத்த வாரத்துக்கு 3 நாள் டயாலிசிஸ் பண்றதாயிரும். அதனால வாய்க்குள்ள கொஞ்ச நேரம் தண்ணியை வச்சுட்டு கொப்பளிச்சு துப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அழுதா. யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு அளவு தண்ணி குடிக்கிற மாதிரி இங்க யாராவது நம்ம இருக்கிறோமா? யாராவது இருக்கிறோமாங்க? வாரத்துக்கு 2 நாள் ஆஸ்பத்திரிக்கு போற மாதிரி யாராவது இருக்கிறோமா? நம்ம உடம்புல 3 ஊசியை குத்தி ரத்தத்தை வெளியெடுத்து சுத்திகரிக்கிற மாதிரி யாராவது இருக்கிறோமா? எத்தனை நன்மைங்க ஆண்டவர் நமக்கு செஞ்சிருக்காரு, எத்தனை நன்மை செஞ்சிருக்கிறாருங்க. நம்ம பிள்ளைங்களை தேவன் ஆரோக்கியமா வச்சிருக்கிறாரு, என்ன நினைச்சாலும் சாப்பிட முடியுதே. ஆனா ஒரு வியாதின்னு வந்துட்டா இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத. நம்ம ஒரு வெயில்ல போயிட்டு வந்த உடனே மடமடன்னு செம்பு செம்பா தண்ணி குடிக்கிறோம். இங்க அளந்து அளந்து குடிக்கிற நிலையில நம்ம தேசத்துல எத்தனையோ பேர் உண்டே. உங்களை என்னை ஆண்டவர் குறைவா வச்சிருக்கிறாரா? குறைவா வச்சிருக்கிறாரா? ஒரு குறை கூட ஆண்டவர் வைக்கலங்க. நல்லா சாப்பிடுறதுக்கு எதை நினைச்சாலும் சாப்பிட முடியும். ஜூஸ் தந்தா ஜூஸை குடிக்க முடியும், டீ தந்தா டீயை குடிக்க முடியும். எல்லா அற்புதங்களையும் நம்ம நடத்தி வந்திருக்கிறாரே. நான் எத்தனை அந்த வார்த்தை அந்த காரியத்தை நன்றி நினைச்சு நான் நன்றி சொல்லியிருக்கேன். முறுமுறுத்துட்டே இருக்கோமோ? உளுந்து சரியில்லை, பிள்ளை சரியில்லை, வீட்டுக்கார் சரியில்லை, தண்ணி வரல, கரண்ட் சரியா வரல, இந்த ரூம்ல தண்ணி ஒழுங்கா போக மாட்டேங்குது, இந்த பாத்ரூம்ல இவங்க வந்து இதை வாங்கிட்டாங்க, உங்க நாத்த உங்க தங்கச்சி இப்படி சொல்லிட்டா, உங்க அக்கா இப்படி சொல்லிட்டா, சின்ன சின்ன காரியத்தையும் வைத்து நம்ம குடும்பத்தின் சமாதானத்தையே இழந்து கொண்டிருக்கிறோமோ?
எவ்வளோ பெரிய பெரிய காரியங்களை ஈவா இரக்கமாய் ஆண்டவர் தந்திருக்கிறார். ஒருத்தருக்கு ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பார்க்கணும்னா கிட்டத்தட்ட 50 லட்சத்துக்கு மேல செலவாகும். கிட்டத்தட்ட 50 லட்சத்துக்கு மேல. இன்னைக்கு 2 கிட்னி நமக்கு வேலை செய்தையா, 50 லட்சம் நம்ம கையில இருக்கிறதா அர்த்தம். துட்டுல்ல துட்டுல்லங்கிறமே. ஒரு ஹார்ட்ல ஒரு பிளாக் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் செலவாகும் அதை ஆப்ரேட் பண்றதுக்கு. ஆண்டவர் நம்ம இருதயத்தை நல்லா இயங்க வச்சிருக்காராப்பா. கை கால நல்லா வேலை செய்தே, நான் நினைச்ச இடத்துக்கு போக முடியுதே, நினைச்சதை நான் சமைக்க முடியுதே. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்கிறார், உங்க வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக இருக்க வேண்டும் என்றால் ஜெபத்தினால் நிறைந்த வீடாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்கிற வீடாக இருக்க வேண்டும். உங்க வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக இருக்கும் என்றால், இருக்க வேண்டும் என்றால் கடந்து வந்த பாதைகளை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற இருதயம் வேண்டும். நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற பயப்படுகிற இருதயம் இருக்கக்கூடாது. இத்தனை வருஷம் உனக்கு மன்னாவை கொடுத்தேனே, இனியும் நான் கொடுப்பேன். உன்னுடைய நித்திய ஜீவ கரையில சேர்க்கிற வரைக்கும் உன்னை நடத்துவேன். வயசாயிட்டா யார் கவனிப்பாங்க? வயசாயிட்டா என்ன கவனிக்கிறதுக்கு யார் இருக்கிறா நினைக்கிறீங்களா? இத்தனை வருஷம் உங்களை யார் கவனிச்சாங்க? ஆண்டவர் தானே கவனிச்சாரு. இனியும் அவர் கவனிப்பார். விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனை நம்பி வாழுகிற வாழ்க்கை தான் ஐயா கிறிஸ்தவ வாழ்க்கை. சோர்ந்து போய் கவலைப்பட்டு முறுமுறுத்து முக்களை உட்கார்ற வாழ்க்கை அல்ல. ஹல்லேலூயா. இன்னொரு காரியம், உடன்படிக்கை பெட்டிக்குள்ள என்ன இருந்துச்சு? ஆரோனின் துளிர்த்த கோல். அது எதுக்கு அடையாளமா இருக்கு? அதை ஏன் ஆண்டவர் அவ்வளோ விலையேற பெற்றதா ஒரு அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தா, அது எதற்காக ஆரோனின் தோல் துளிர்க்குச்சு அப்படின்னு சொல்லி பிளாஷ்பேக்கை திரும்பி பார்த்தோன்னா நமக்கு தெரியும். மோசேக்கும் ஆரோனுக்கு முன்பதாக கோராகின் கூட்டத்தாரெல்லாம் எழும்பி நிற்கிறாங்க. என்ன, இவர் மட்டும்தான் தலைவரா இருக்க முடியுமா? இவர் மட்டும்தான் முன்னின்று எங்களை நடத்தணுமா? எங்களுக்கு அதிகாரம் இல்லையா? நாங்களும் பெரிய ஆட்கள் தானே, நாங்களும் மூப்பர்கள் தானேன்னு சொல்லி 250 பேர் கூட்டமா கோராகின் கூட்டம் வந்து நிக்குது. அப்ப ஆண்டவர் மோசே சொல்றாரு, சரிப்பா, 12 கோத்திரத்துல இருக்கிற கோலையும் தூக்கிட்டு வந்து வைங்க, யாரை ஆண்டவர் அங்கீகரிக்கிறாரோ அந்த கோல் துளிர்க்கும் அப்படின்னு சொல்றாரு. மறுநாள் யாருடைய கோல் துளிர்த்துச்சு? ஆரோனின் துளிர்த்த கோல். ஏன் உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக அது இருக்கிறது? அந்த உடன்படிக்கை பெட்டி அந்த ஓபேத் ஏதோமின் வீட்டில் இருக்கும்போது ஏன் அவர் வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது? அந்த ஆரோனின் கோல் எதை குறிக்கிறது என்றால் தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு இருதயம் வேண்டும் என்று குறிக்கிறது. ஏன் ஆரோனின் கோல் துளிர்த்துச்சு? கோராக நானும் லீடரா இருப்பேன் அப்படின்னு சொன்னார். உங்க லீடர்ஷிப் எல்லாம் எங்களால் அங்கீகரிக்க முடியாது. என்ன, மோசஸ் ஆரோன் மட்டும் தான் இருக்க முடியுமா? தலைமைத்துவத்துக்கு நீ கீழ்ப்படி என்பதை குறிப்பதற்காக ஆரோனின் கோல் துளிர்த்ததை போல ஒரு குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் நமக்கு தலையாயிருக்கிற நம்முடைய கணவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப கஷ்டங்க.
ரொம்ப ஒரு அக்கா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்னக்கா கீழ்ப்படுகிறதாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்ல, இன்னைக்கு பெண்களும் ஆண்களுக்கு இணையே என்ன செய்யறோம்? சம்பாதிக்கிறோம். ஆண்களுக்கு இணைய டூ வீலர் சும்மா பறத்திட்டு போறோம். ஆண்களுக்கு இணைய கையில காசு இருக்குது, பலன் இருக்குது, பிளான் இருக்குது. நமக்கும் போன்ல எல்லாமே ஜிபே, என்ன பேர் இருந்தாலும் செலக்ட் பண்ண தெரியுது, எந்த ஆப்புக்குள்ளேயும் போய் எதையுமே சாதிக்க முடியுது. அப்போ இந்த கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது ரொம்ப குறைந்து வருகிற காலத்துல நம்ம இருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு சொல்றாங்க, உங்க கணவர் உங்களை விட ஆவிக்குரிய வாழ்க்கையில குறைவுள்ளவங்களா இருக்கலாம், உங்களை விட படிப்புல குறைந்தவர்களா இருக்கலாம், உங்களை விட திறமையா வீட்டை மேனேஜ் பண்றதுல குறைவுள்ளவர்களா இருக்கலாம். ஆனா நான் உனக்கு தலையாக வைத்திருக்கிற கணவனுக்கு கீழ்ப்படி. கணவனுக்கு கீழ்ப்படுகிற பெண் இருக்கிற வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி ஒரு பெண் கீழ்ப்படிந்தாங்க, அவங்க தான் இயேசுவின் தாயாகிய மரியாள். மரியாளால எப்படி கீழ்ப்படிய முடிஞ்சிச்சு? நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க. பெத்லகேம் எங்க போகணும்னு சொல்றாங்க? பெத்லகேமுக்கு போன்னு சொல்றாங்க. பெத்லகேம்ல இருந்து கை குழந்தைய குட்டி பிள்ளையாகிய ஜீசஸ கையில வச்சிருக்கிறாங்க. அங்கிருந்து எகிப்துக்கு போன்னு சொல்றாங்க. எவ்வளவு கஷ்டங்க. ஒரு 2 மணி நேரம் சர்ச்சில நம்ம பிள்ளைய தூக்கிட்டு வர்றதுக்கே நம்ம என்ன யோசிக்கிறோம்? ஒரு டப்பா தண்ணி வச்சிருக்கிறோம், அடுத்து அழுதா பால் வச்சிருக்கிறோம், 4 நாப்கின் வச்சிருக்கிறோம், அடுத்து அழுதா பிஸ்கெட் வச்சிருக்கிறோம், காலையில சுட்ட தோசையை சுருட்டி இன்னொரு டப்பாக்குள்ள போட்டு வச்சிருக்கிறோம். 2 மணி நேரம் சர்ச்சில் நம்ம பிள்ளைய வச்சுட்டு இருக்கிறதுக்கே நம்ம ஹேண்ட்பேக் நிறைஞ்ச போது கடைசியில் பைபிளை வைக்க இடம் இல்லாம சரி பைபிள் தானே இருக்கட்டும், மைக்கில் சொல்லுவாங்களே காதுல கேட்டுக்கிடும் அப்படின்னு நம்ம வந்துடுறோம். ஆனா கை குழந்தைய குட்டி பிள்ளைய தூக்கிட்டு பெத்லகேம்ல இருந்து எங்க போறாங்க? எகிப்துக்கு போறாங்க. எல்லா காரியத்திலையும் மரியாளால எப்படி கீழ்ப்படிய முடிஞ்சிச்சின்னு சொன்னா, எந்த ஒரு பெண் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாளோ அவளுக்கு கணவனுக்கு கீழ்ப்படிது எளிதாக மாறிவிடும். ஆண்டவர் சொல்றார், ஐயோ ஆண்டவர் இது எப்படி ஆகும், புருஷனை அறியேனே, தேவ ஆவியினால நீ கர்ப்பம் தரிக்கப்படுவான்னு சொன்னோனே உடனே மரியாள் சொல்கிற வார்த்தை, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது. ஆண்டவருக்கு கீழ்ப்படிய தெரிந்த மரியாள் கணவனுக்கு கீழ்ப்படிவது எளிதாக மாறிவிட்டது. ஹல்லேலூயா. இன்னைக்கு என்னுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடா இருக்கணுமா? கணவனுக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.